திருச்செந்தூர் மாதிரியா இருக்கணும்னு பிரதிஷ்டை பண்ணி திருச்செந்தூர் சுப்பிரமணிய பேருக்கு ஏற்ற மாதிரியே திருச்செந்தூர் இங்கே வந்துடுறார். திருச்செந்தூரில் என்னென்ன புஸ்தகங்கள் நடக்கிறதோ, விசேஷ விழாக்கள் நடக்கிறதோ அத்தனையும் இங்கே நடக்கிறது. எல்லாம் பண்ணுறோம். அங்கே கடலாக இருக்கார், இங்கே கருணை கடலாக இருக்கார்.
அவன் தலையெழுத்து அப்படிப்பா, அதனால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மாற்ற முடியும் முருகப்பெருமானால்.
11 வயசு குழந்தை கடத்தி கோமா ஸ்டேஜுங்க. 3 நாள் முன்னாடி தண்ணி கூட இறங்கலைங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, அம்மா அந்த தண்ணியை சாய்பாபா தண்ணி அந்த தீர்த்தம் கொடுங்கன்னாரு. அந்த தீர்த்தம் விட்ட உடனே ஒரு மாதிரி அசைஞ்சது. அசைஞ்ச உடனே வீட்டுக்கு கொண்டு போனாங்க. நடப்பணமாக தான் போச்சு அது குழந்தை. வீட்டுக்கு போய் 2 நாளில் அந்த தண்ணி ஊற்ற ஊற்ற உட்காந்து சாப்பிட்றாளாம்.
ஒரு முஸ்லீமு, அவர் ரொம்ப சீரியஸாக இருந்தார். அவ்வளோ சீரியஸாக இருந்து ரொம்பவுமே பழைக்க முடியுமா முடியாதான்ற அளவுக்கு இருந்தார். யாரோ சொல்லியிருக்காங்க இந்த கோயிலுக்கு போய் பாருங்கன்னு. வந்து அவர் ஒரு தோஷம் அன்னைக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தாரு. கொடுத்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு விசேஷத்துக்கும் இங்கே வராரு அவங்க ஃபேமிலியோட.
நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்பொழுது அந்த ஒரு நிமிஷம் அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி இங்கே இருப்பார்.
IraiThedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா, நம்ம சென்னை K.K நகர்ல இருக்க ஸ்ரீ திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோயில்ல தான் இருக்கோம். இன்னைக்கு இந்த கோவிலை பத்தியும் இங்க இருக்கிற முருகனை பத்தியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஓம் நம சிவாய நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திலேருந்து நம்ம இங்கே பேசுகிறோம். பழனி எப்படி வடபழனின்னு ஆலமோ அதை மாதிரி திருச்செந்தூர் முருகன் இங்கே சென்னை வந்திருக்கார். 1993 கிருபானந்த வாரியர் இங்கே வரார். வந்துட்டு அமெரிக்கா போகிறார். அப்போது இங்கே பாலமுருகனாக இருக்குது, திருச்செந்தூர் சுப்பிரமணியன் பேர் வச்சுருக்கீங்க. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி இங்கே தான் அனுகிரகம் பண்ணுறார். அவர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமியே பிரதிஷ்டை பண்ணலாமே அப்படின்னார். இப்போ சில குழப்பங்கள் நடந்து பண்ண முடியாத சூழ்நிலை ஒருத்தர் செய்யும்போது மறுநாள் ஆரம்பித்தோம். திருச்செந்தூர் மாதிரியா இருக்கணும்னு பிரதிஷ்டை பண்ணி திருச்செந்தூர் சுப்பிரமணிய பேருக்கு ஏற்ற மாதிரியே திருச்செந்தூர் இங்கே வந்துடுறார். திருச்செந்தூரில் என்னென்ன புஸ்தகங்கள் நடக்கிறதோ, விசேஷ விழாக்கள் நடக்கிறதோ அத்தனையும் இங்கே நடக்கிறது. எல்லாம் பண்ணுறோம். அங்கே கடலாக இருக்கார், இங்கே கருணை கடலாக இருக்கார்.
வயசானவங்கெல்லாம் திருச்செந்தூர் போக முடியல, அவங்க ட்ரெயினில் போக முடியாது. இவங்க வந்த உடனே அவங்களுக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு. ஐயா, இப்படிப்பட்ட முருகனை வந்து ஒன்னே ஒன்று இல்லைன்னு சொல்லலாம், கருணை கடல் தான் இல்லைன்னு சொல்லலாம்.
முருகப்பெருமான் கருணையே கருணை தெய்வம். அவனுக்கு கருணைக்கு அளவே கிடையாது. ஒரு சமயம் சூரபத்மாவோட காட்சி கொடுக்கும் பொழுது சூரபத்மாவனுக்கு அவன் காட்சி கொடுக்கும்போது 6 முகத்தில் இருந்தும் 1000 சதகோடி சூரியர்களுடைய ஒளிக்கதிர் எவ்வளோ பவர் இருக்குமோ அந்த அளவுக்கு கருணை பொழிந்தார்.
இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சூரசம்மாரம் செய்தவர். அதாகப்பட்டது சூரசம்மாரம் என்றால் மனிதனை கொல்லுவதில்லை. முருகப்பெருமான் சூரனுடைய மனதை, கெட்ட எண்ணத்தை அழித்து அவருக்கு நல்ல எண்ணத்தை கொடுத்துட்டார். சூரபத்மன் சேவலும் கொடியுமாக அவரை ஏற்றுக்கொண்டார் முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான். அதேபோல் நம்ம திருச்செந்தூர் முருகனிடம் நம்மளுடைய குறைகளை சொன்னால் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்களோட மனசை மாற்றி நல்லவனாக்குவார்கள் நம்ம முருகப்பெருமான்.
விரதமிகு நவகோடி சித்தர்களும் ஐயனுடைய சும்மா வீட்சணத்தில் நடக்கும். ஐயனுடைய அருளால என்ன வரம் கேட்டாலும். நேற்று பாருங்க, 11 வயசு குழந்தை கடத்தி கோமா ஸ்டேஜுங்க. 3 நாள் முன்னாடி இங்கே சாட்சி சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு. தண்ணி கூட இறங்கலைங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க, அம்மா அந்த தண்ணியை சாய்பாபா தண்ணி அந்த தீர்த்தம் கொடுங்கன்னாரு. அந்த தீர்த்தம் விட்ட உடனே ஒரு மாதிரி அசைஞ்சது. அசைஞ்ச உடனே வீட்டுக்கு கொண்டு போனாங்க. நடப்பணமாக தான் போச்சு அது குழந்தை. வீட்டுக்கு போய் 2 நாளில் அந்த தண்ணி ஊற்ற ஊற்ற உட்காந்து சாப்பிட்றாளாம். ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா குழந்தை நல்லாயிட்டா ஐயா. இது ஒன்றும் இல்லை சாமி சொல்கிறாரு. இந்த 1 ரூபா காயின் கூட கட்டுறாங்களே, கட்டி முடித்து அவங்க பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு கூட நல்ல செய்தி வந்துடுது.
நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த ஒரு நிமிஷம் அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி இங்கே இருப்பார். இங்கே வந்து அம்பாள் அபிராமி இருக்கா. இங்கே நவராத்திரிங்கிறது விசேஷமாக 9 நாள் 9 அலங்காரம் நடக்கும். இங்கே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிக்கு கிருத்திகை ஒரு பிரம்மாண்டமான நாள். அங்கே அவ்வளவு கூட்டங்கள், சுபிட்சங்கள், சந்தோஷத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து விசேஷன்றா. இங்கே காந்திமதி நெல்லையப்பர் இருக்கார், சுப்பிரமணியர் இருக்கார். ரெண்டு வேறு வேறு இல்லை. ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிற மாதிரி இங்கே சுவாமியும் சுப்பிரமணியரும் ஒன்று தான்.
நம்ம செவ்வாய்க்கிழமையான கூட்டம் வருதுன்னு ஏன் வருது? நாங்கள் சொல்லி வரல, மக்கள் சொல்லி ஒவ்வொருத்தரும் பக்கத்து வீடு அக்கத்து வீடு பக்கத்து ஊர் அக்கத்து போனீங்கன்னா கிடைச்சிருங்க, கிடைச்சிருது.
இங்கே செவ்வாய்க்கிழமை விசேஷம் அப்படின்றா. ஏன்னு கேட்டால், இப்போ தான் நம்ம நினச்ச ராத்திரியோட கோயிலுக்கு வரோம். அப்போல்லாம் அதிகாலத்தில் கிராமத்தில் என்ன பண்ணுவோம், காலம்பரை சனி நீராடுன்னு சொல்லுவான். சனிக்கிழமை மட்டும் குளிக்கிறது இல்லை. இருள், அந்த இருள் இருக்கும்போது சூரியன் உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு கோயிலுக்கு வரணும். அப்போ செவ்வாய்க்கிழமை 6 to 7 செவ்வாய் ஹோரம் இருக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமை விசேஷம்னு சொல்கிறோம். திருச்செந்தூரில் குருவோட ஆதிக்கம் உண்டு. இப்போ திருச்செந்தூரோட ஆதிக்கம் என்ன? குரு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது என்ன கிரகங்கள் அஷ்டம சனியாக இருந்தாலும், என்ன கிரகம் ராகு கேது எந்த கிரகங்கள் நீச்சம் உச்சமானாலும் குரு ஆதிக்கம் இருக்கும்போது நவகிரக ஜேஷ்டே இருக்கார்.
அவரோட பிரார்த்தனை பண்ண நவகிரக ஜேஷ்ட ஒரு மனுஷனுக்கு ஜென்மாந்தில் பண்ண பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கறது தான் நவகிரகத்தை வேலை. இந்த நவகிரகத்தையே விட்டுட்டான் அப்புறம் முருகனுக்கு என்ன பிரார்த்தனை பண்ணும்போது எந்த ஒரு சிரமங்களும் இருக்காது. இந்த பிரார்த்தனை பண்ணும்போது கூட நீ வியாதி இருக்கக்கூடாது, கஷ்டப்பட வேண்டிக்கூடாது, எனக்கு சுபிட்சத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, நிம்மதியை கொடு, ஆரோக்கியத்தை வேண்டிக்கணும். நம்முடைய திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கும். என்ன நீங்கள் மனப்பூர்வம் வேண்டிக்கிறீங்களோ அத்தனையுமே கொடுக்குறார்.
அவன் தலையெழுத்து அப்படிப்பா, அதனால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மாற்ற முடியும் முருகப்பெருமானால். செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் வேங்கடம்பின் மார்பட்டழிந்தது பூங்கொடியார் மனோ மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அயன் கையெழுத்து, அயன்னா பிரம்மா, பிரம்மானுடைய கையெழுத்து முருகப்பெருமானுடைய கால் பட்ட உடனே அழிஞ்சு மாறி போயிடுது. அதனால் முருகனால் நம்ம தலையெழுத்தை மாற்ற முடியும்.
ஒரு முஸ்லீமு, அவர் ரொம்ப சீரியஸாக இருந்தார். அவ்வளோ சீரியஸாக இருந்து ரொம்பவுமே பழைக்க முடியுமா முடியாதான்ற அளவுக்கு இருந்தார். யாரோ சொல்லியிருக்காங்க இந்த கோயிலுக்கு போய் பாருங்கன்னு. ஸோ வந்தார். இங்கே வந்தவொடனே ஒரு குருக்கள் சொல்லியிருக்காரு, ஒரு பால் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. வந்து அவர் ஒரு பால் இது பிரதோஷம் அன்னைக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தாரு. கொடுத்துட்டு இன்னைக்கு ஒவ்வொரு விசேஷத்துக்கும் இங்கே வராரு. அவங்க ஃபேமிலியோட, முஸ்லீம் அவங்க ஃபேமிலியோட வராரு. அவருக்கு நல்லா ஆயிடுச்சு. அது மாதிரி உள்ளே வரும்போதே கவலையோடு வருவாங்க, எனக்கு இந்த கவலை இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்ட்டு. வந்துட்டு அவங்க இங்கேருந்து கோயிலை சுற்றிட்டு வெளியே போகும்போது அவ்வளோ ஆனந்தமாக போவாங்க. அவங்க அப்படியே அந்த கஷ்டம்லாம் அப்படியே இறங்கிடும் அவங்க இங்கேயே.
என்னை காப்பாற்றி கொடுத்தாரு. அதனால தான் இப்போ நான் வலுக்கட்டாயமாக இதை நான் பேசக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாயிருக்கேன். அதாவது எனக்கு வந்து டிபி அட்டாக் வந்துருந்துச்சு. ஒரு வருஷம் மாத்திரை போட சொன்னாங்க டாக்டர்ஸ். நான் ஒரு மாத்திரை கூட போடலை. ஆனால் டெய்லி இங்கே வருவேன். டெய்லி வந்து முருகனை கும்பிட்டுட்டு தான் போவேன். ஆனால் என்னை காப்பாற்றி விட்டுட்டார். இப்போ ஒரு 90% எனக்கு சரியாயிடுச்சு. அவருடைய அருளுக்கு அளவே இல்லை. இப்படிதான் சொல்ல முடியாது. ஒரு நாள் பத்தாது, ஒரு வருஷம் பத்தாது, எவ்வளவோ நாள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவருடைய அருள்.
இந்த கலியுகத்தில் முருகப்பெருமான் இன்று மட்டுமல்ல, இங்கு மட்டுமல்ல, என்றும் எங்கேயும் உலகம் முழுவதுமே நம் முருகப்பெருமான் எழுந்து அருள் பாலிக்கிறார். இப்போது யாராவது போய் பசங்களை திட்டினாலோ அடித்தாலோ முருகா அப்படின்னு கத்துறாங்களே தவிர அம்மான்னு கத்துறது கிடையாது சிலர்.
அந்த அளவுக்கு முருகப்பெருமான் அவங்களுக்கு அருள் பாலிக்கிறார். எல்லாருக்கும் அபிகார நம்பிக்கையும் வருது. அது தகுந்த போல் முருகப்பெருமானும் எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம். அனைவரும் இந்த முருகப்பெருமானை தரிசித்து முருகனுடைய அருள் பெறுமாறு அன்புடன் பிரார்த்திக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.